இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறுமுடையான் அரசரில் ஏறு. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறுமுடையான் அரசரில் ஏறு. அரசர்லேயே சிறந்த அரசன், உன்னதமான அரசன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படை. படை எதுக்கு தேவை? பாதுகாப்புக்காக தேவை. குடி, மக்கள் எதுக்கு தேவை? மக்கள் வாழ்கிறதுக்காக தேவை. யாருமே மக்களே இல்லைன்னா யாரை ஆட்சி செய்கிறது? கூழ், கூழ்னா செல்வம், எல்லா செல்வமும் நம்மக்கிட்ட இருக்கணும். அதுக்கப்புறம் அமைச்சு, அமைச்சன் எதுக்கு தேவை? நிர்வாகம் பண்ணுறதுக்கு தேவை. அப்புறம் நட்பு, நட்பு எதுக்கு தேவை? நம்ம பழகிறதுக்கு, நமக்கு துணை செய்கிறதுக்கு நட்பு தேவை. அரண், அரண்னா கோட்டை. அந்த காலத்தில் கோட்டை, இந்த காலத்தில் வீடு அப்படி சொல்லலாம். ஸோ இந்த ஆறுமே உடையவங்க அரசன், தலைவன், தலைவன்லேயே சிறந்த தலைவன் அப்படின்னு சொல்லலாம். அரசரில் ஏறு அப்படின்றார். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, இந்த ஆறு வகையான படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் எல்லாமே சேர்ந்து சிறப்பாக வாழ்வோம். வாழ்வை தலைமைத்துவத்தோடு சிறப்பிப்போம். உங்களுடன் வைத்தியநாதன் சார் மற்றும் சுரேந்திரன் சார். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.